பக்கத்துல போவாத.
சரி, இப்ப என்ன விஷயம்?
என்னை எதுக்கு வர சொன்னீங்க? எதுக்கு வர சொன்னீங்க?
எதுக்கு வர சொன்னோமா? பாட்டு பாட, கும்மி அடிக்க, டான்ஸ் ஆட, இதுக்கு தானே மூக்காயா வர சொன்னா?
ஆமா, மதுரையில இருந்து மூக்காய் அக்கா வந்துச்சுன்னா
அப்புறம் வந்து மதுரையில இருந்து
அண்ணனுக்காக எஜமான் காலி
இப்ப வந்து கூட்டத்துல வந்து நின்னுக்கிட்டு எதுக்கு வர சொன்னு கேட்டுக்கிட்டு இருக்கா.
மேடைக்கு போய் கண்டிப்பா பாடுறேன் உங்களுக்காக எஜமான் காலடி.
எஜமானா?
ஆமா.
ஏய், உன் பாட்டை எடுத்து விட்றி, எடுத்து விட்றி.
ஏன் பாட்டா? ஆமா, அதனால மதுரையிலேருந்து முக்காய் வந்தா நல்லா வளைஞ்சு நடந்து கும்மி அடி பறந்து என்னை வர சொன்னீங்க.
ஆ ஆ ஆமா.
எத்தனை குடம் தெரியுமா எடுத்து வந்தேன்?
ஆ
ரெண்டே ரெண்டு குடந்தேன்.
ஏய், அன்னைக்கு என்னடி 7 கூட சொன்ன, இன்னைக்கு 2 தான் சொல்ற.
ஆ
இன்னைக்கு சம்பளம் கம்மி தான்டா சொன்னேன்.
ஏய்
இப்படி பண்ணலாமா? மூக்காய் 15,000 வாங்கிக்கிட்டு இருக்கு, நீ வந்து உன்னைக்கு 1000 ரூபா கொடுக்க போற.
ஏய்.
ஏ ஏ பாரு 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 பாரு.
தண்ணி கொடுங்க கத்திலதான் எடுத்து தத்தி வரும் அத்தமவதா ஈவ ஒத்த சட போட்டு முடிஞ்ச மனச சுத்த விட்டு ஒளி ஒளிஞ்ச
எடுத்து மனச ஒளிஞ்சா
ரமேஷ் மச்சான் மச்சான் மாப்பிள மாப்பிள உண்மையிலே மச்சான் ரமேஷ், எத்தனை சென்மம் எடுத்தாலும் உன் காலை தொட்டு வணங்குவேன். எங்க ஆடியோ ஆப்ரேட்டருக்காக ஜோரா கைத்துட்டு உண்மையிலேயே மச்சான் சத்தியமா உன்னை புகழ்ந்து பேசுறேன்
எந்த மச்சாண்டி?
ரமேஷுக்காக. உண்மையிலே எல்லாரும் கை தட்டுங்க. பெருமைக்கெல்லாம் சொல்ல நான் அப்புறமா இப்படி கெடுத்துட்டு போ.
ஏ உன் பொண்டாட்டி வந்துருச்சுடி. உன் புருஷன் என்ன பண்றான்?
அவளே லூசு முண்டை என்ன வயதுன்னு தெரியாம உளம்புறா பாரு. அந்த அக்கா பத்தி உள்ள போகுது.
அவன் சேலை கட்டி நிக்கிறான்.
ஏ அவன் உண்மையிலேயே நான் டீ குடிக்கும் போது மணிக்கிட்ட சொன்னேன்.
எவன்டா அவன் இவள வந்து நிக்க சொன்னது? மூணு பேரும் உன்னை வச்சு செய்யறோம் இன்னைக்கு. என்னதே.